ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் நிக்கல்சன். நம்ம வந்து தொடர்ந்து இந்த மாதிரி அருவிகளுக்கு போகிறதா இருக்கட்டும், இந்த மலைத்தொடர்களில் மலை ஏறதா இருக்கட்டும், இந்த மாதிரி பல விதமாக நம்ம வந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம். அவங்க சப்போர்ட் நீங்கள் தந்துக்கிட்டே இருங்க.
நான் கொலாஜி இருப்பேன்.
அந்த வகையில் இன்றைக்கி நம்ம போகக்கூடிய ஒரு இடம்தான் குத்திரப்பாஞ்சான் அருவி. அங்கே வந்து அந்த இடம் நீங்கள் ஃப்ரெண்டில் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ அழகாக இருந்துச்சுன்ட்டு, சூப்பராக இருந்துச்சு.
நீங்கள் வண்டியில் யாரும் வந்துட்டே இருப்பேன்.
கண்டிப்பாக அங்கே போய் நாங்கள் குளிக்கணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கோம். நாங்கள் எல்லோரும் சேர்ந்து போயிட்டுருக்கோம். காரில் தான் போகிறோம். இதெல்லாம் திடீர்னு பிளான் பண்ணி திடீர்னு போகிறது தான். அதாவது வேலைக்கு போனதுக்கப்புறம் அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் நம்ம போக முடியுமான்னு தெரியாது.
வண்டியில் யாருங்க?
ஃபேமிலியோடி போகலாம், அதுவும் ரேர் தான், எப்போவா தான். மற்றபடி நம்ம எல்லாம் பிஸியாக தான் இருந்துகிட்ருப்போம். அதனால் கிடைக்க டைம்களில் நம்ம இந்த மாதிரி இடங்களுக்கு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி இடங்களுக்கு போங்க, என்ஜாய் பண்ணுங்கள்.
ஜெனி அப்படியே ஆப்போசிட்ல தான் இருப்பான்.
ம் சங்கு சக்கரம் விட அளவுக்கு மண்டையில இடம் இருந்தா காணாது. உள்ள ஏதாவது வேணும். வந்திருக்கோம், இது வசந்தம் வந்திருக்கோம்.
வசந்தா இருக்கும்.
அப்படியே போட்டு போடுவான், எடிட் பண்ண மாட்டான், ஜாலியா இருக்கும் போட்டு விட்டுருவான்.
அப்படியே போட்டு விட்ருக்கானே.
ஐதானே எடுக்குது.
ஐயோ
போடு, ஜூஸ் எல்லாம் குடிக்கலே, எல்லாம் சாப்பிடுங்க.
ஓ, எடுத்துட்டீங்களா?
அது எடு, அதை முதல் எடுல, கேக் எடு. கலரா இருக்காம்பா.
ஜம்முன் இருக்கும்ல இந்த கோழி பண்ணு
எது இருந்தா
ராஜேஷ காணவே இல்லை, எங்க இருக்கான் ராஜேஷ்?
என்னங்க?
நல்லா இருக்கோம்ண்ணே.
மண்ணு இருக்கு.
அங்க கிடக்கானா?
இங்க கொஞ்சம் திருப்பு.
முக்கிட்டாடாங்க.
ஓகே, எங்க போறோம்?
ஓகே மக்களே, ஒரு வழியாக நம்ம பணக்குடி வந்தாச்சு. நமக்கு வந்து ட்ராவல் மட்டுமே முக்கால் மணி நேரம் ஆகுது. ஏன்னா பணக்குடியிலேருந்து அது வந்து இன்னும் உள்ளே கொஞ்சம் தள்ளி தான் இருக்குது. ஆக்சுவலாக பணக்குடி போலீஸ் ஸ்டேஷன் வந்ததுலேருந்து நம்ம நேராக தான் போனோம். நம்ம அதில் ரைட் எதுவுமே எடுக்க தேவையில்ல. நேர் ரோடு நேராக போனால் போதும். அதுக்கப்புறம் ஒரு ரைட்டு திரும்பிக்கலாம். உள்ளே கொஞ்சம் தள்ளி போனதுக்கப்புறம் மறுபடியும் உள்ளே போனதுக்கப்புறம் மறுபடியும் ரோடு வந்து ரெண்டாக பிரியுது. அங்கேயும் ஒரு டவுட் வரும், அங்கேயும் லெஃப்ட்டாக ரைட்டாகன்ட்டு அங்கேயும் நீங்கள் ரைட்டு தான் போகணும். அந்த ரைட் ரோடை பிடிச்சிட்டிங்க அப்படின்னா அப்புறம் நேராக அந்த மலங்கரையில் கொண்டு நம்மளை விட்டுரும். அந்த குத் இந்த குத்திரபாஞ்சன் அருவியில் கொண்டு நம்மளை விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த போகிற இடங்கள் எல்லாமே பச்சை பசேல்னு இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருக்குது நிஜமாவே. நாங்கள் உள்ளே போனோம், அங்கே போய் நாங்கள் குளிச்சோமா குளிக்கலையா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுடுங்க. இடங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு கண்டினியூவாக எங்கள் கூட ட்ராவல் பண்ணுங்கள்.
கொல்லாம் போலாம் கிடக்கு.
கிளம்பலாமா? கொஞ்சம் கொஞ்சம் வருஷம் ஆகும்.
ஒரு வழியாக நம்ம பணக்குடியில் இருக்க குத்திரபாஞ்சன் அருவிக்கு வந்தாச்சு. இங்கே வந்து நாங்கள் குளிக்கலான்னு பார்த்தோம். நாங்கள் வந்து தண்ணி வரல, பெருத்த ஏமாற்றமாக இருந்துச்சு. அடாடா இப்படி ஏமாந்துட்டோமே, நீ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்தோம். உள்ளேயும் ஒரு இடத்துல வந்து ஃபால்ஸு இருக்குது, அங்கே வந்து தண்ணி வரும் அப்படின்னாங்க. சரி அங்கே போகலான்னு இருந்தோம். ஆனால் அதுக்குள்ளே ஏற்கனவே அங்கே வேற ஒரு டீம் வந்திருந்து இதே மாதிரி நம்மளே மாதிரி பசங்களோடி குளிக்க வந்திருந்தாங்க. அவங்க உள்ளே போய் பார்த்துட்டு வந்தாங்களாம், அங்கேயும் தண்ணி வரல அப்படின்னாங்க. அதனால் சரி நம்ம இனி வேறு ஸ்பாட்டுக்கு போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அப்போந்தான் அங்கே ஒரு குரங்கு வந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு, ஒரு வித்தியாசமான இதில் இருந்துச்சு. இது நம்ம ஜூக்களில் பார்க்கலாம். இந்த மாதிரி இடங்களுக்கு போகும்போது அரிதாக தான் நம்ம பார்க்க முடியும். அவ்வளோ அழகாக இருந்துச்சு.
ஒன்னே ஒன்னே எடுத்து வா.
நாங்கள் ட்ராவல் பண்ணும்போது வழியில் சாப்பிட்றதுக்காக கேக்கு ஜூஸ் எல்லாமே வாங்கியிருந்தோம். அந்த கேக்கை தான் நாங்கள் அந்த குரங்குக்கு கொடுத்தோம். அது அழகாக சாப்பிட்டுட்டு இருந்துச்சு, பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்து. அதையே நாங்கள் கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அது கூட விளையாட்டு காமிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஏன் அப்படின்னா அங்கே வந்து நமக்கு ஒரு பெருத்த ஏமாற்றம், தண்ணி இல்லை.
ஒரு கால் மணி பெருசா அந்த மாதிரி இருக்கு.
யானை கால்
வினோத் இருக்கான் எங்கூட.
இல்ல, அது அப்படி வச்சிருக்கேன்.
நிக்கல் வினோத் மொத மூணுக்கு சண்டை போட்டு கிடப்பானு.
அப்படி இருக்கு. தண்ணி இல்ல. இல்ல நிக்கல்.
மொத மூணு
கரெக்ட் கரெக்ட்.
அப்படிதான் இருக்கா?
இல்ல, பெருசா தான் இருக்கு. ஒரு கால் மட்டும் பாரு, ஒரு கால் மட்டும் பெருசா இருக்கு நல்லா.
இப்ப எப்படி இருக்கும்?
இந்த
ஒரு கா காலை தான் பாக்குறியா இன்னொன்னு?
இல்ல, இந்த கால பாரு, இந்த கால சுத்தம் இருக்கா?
ஆ. அவர் வேற எதுவும்.
புரியுது.
ஓகே.
ஓகே மக்களே, ஒரு வழியாக நமக்கு இங்கே தண்ணி வரல அப்படின்னாலும் நம்ம அங்கே போனதுக்கு ஒரு வித்தியாசமான குரங்கை பார்த்தோம். அது கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம், நல்லா தான் இருந்துச்சு. அது பண்ணக்கூடிய சேட்டைகளெல்லாம் பார்க்கறதுக்கு நாங்கள் திரும்ப அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
இல்ல குரங்கு காணல அதுக்குள்ள.
நாங்கள் இப்போ இன்னொரு இடத்துக்கு போக போகிறோம்.
இங்க இருக்கானா?
அதை நீங்கள் பார்ட் டூவில் பார்க்க போகிறீங்க. அந்த இடம் சூப்பராக இருக்கும். எந்த இடத்துக்கு போக போகிறோம் என்ன ஏது அப்படின்ட்டு நெக்ஸ்ட் வீக் அந்த வீடியோ வரும். அதை பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நமக்கு இந்த மாதிரி டைம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி வாட்டர் ஃபால்ஸுக்கு, மலைத்தொடர்களுக்கு, ஜூக்கு, இந்த பீச்சுக்கு, அந்த மாதிரி இடங்களுக்கு அதிகமாக போங்க. மைண்டுக்கு ரொம்ப ரிலாக்ஸிங்காக இருக்கும், ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் சூப்பராக இருக்கலாம். அதுக்காக தான் இந்த மாதிரி வீடியோக்கெலாம் நம்ம கண்டினியூவாக தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகே மக்களே, நம்ம வீடியோவுக்கு தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாலு பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஓகே மக்களே, மீண்டும் அடுத்த ஒரு காணொலி சந்திக்கும் வரை உங்களை விடைபெறுதா மரியன் கல்சன். நன்றி மக்களே, பாய் பாய்.